உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் இராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் ஒக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட வழக்குகள் காரணங்களுக்காக வைத்திய அர்ச்சுனா மீது ஏனைய வைத்தியர்களால் தொடரப்பட்ட வழக்குகள் இன்றைய தினம் சாவகச்சேரி நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வைத்தியர் அர்ச்சுனா சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்க தவறியமை, பிணை நிபந்தனைகளை மீறி செயற்பட்டமை காரணமாக வைத்தியர் இராமநாதன் அர்ச்சுனா விளக்கமறியல் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே அன்பு உறவுகளே. உங்கள் நலம் வேண்டி இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். இன்று இன்று அர்ச்சுனாவுக்கு என்ன நடந்தது?
சந்திப்போம் சந்திப்போம். ம்.
அட்டமத்தில் சனியா அவருக்கு?
அண்ணா இப்பவும் இருக்கிறார் லைஃப.
அவர் வான வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நாளைக்கு ஒரு கட்சி ஒரு கொள்கை என்று இருக்கிறார். அவருக்கு நிரந்தரமானது என்று ஒன்றும் இல்லை போல் தெரிகிறது.
அதுதான் நான் கார்ல ஓடி திரிகிறார். எப்போ பார்த்தாலும் காருக்கெல்லாம் என்னன்னு இப்ப நாத்துறாரு.
அவர் ஜெயிலில் வெளி ஜெயிலிருந்து வெளியேறின பின்பு அவரின் நடத்தை, அவரின் செய்கைகள் மக்கள் மத்தியிலே அவர்களுக்கு மிகவும் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்று நம்புகிறோம். ஆனபடியால் தான் அவர் அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன செய்ய போகின்றார் என்பதை யாருக்கும் தெரியாமல் விளங்காமல் இருக்கின்றது. இது ஏன் இவர் இப்படி நடந்து கொள்கிறார் என்ற ஒரு கேள்விக்குறி மக்கள் மனதில் இருக்கின்றது. சாவகச்சேரி வைத்திய நிலையத்தில் இருந்தும் வன்னி வைத்தியசாலையிலும் நடந்த கொடுமைகள், அக்கிரமங்களை இவர் வெளிக்கொண்ட போது இவருக்கு மக்களிடம் இருந்து கிடைத்த அமோக ஆதரவு, இவர்களை மக்கள் தலைவன் என்றே கூட பல பேர் கூறியிருந்தார்கள். ஆனால் இன்று அவர் செய்யும் செயல்கள், நடவடிக்கைகள் மக்கள் மனதில் ஒரு முகச்சுளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும்.
அது அதுதான் மக்களா தூக்கி எறியப்படுறார் அவருக்கு.
நூறு வீத மக்கள் ஆதரவு இருந்தது அந்த ரெண்டு வைத்திய நிலையங்கள் சம்பந்தமான பிரச்சனைகளை வெளிக்கொண்ட போது. ஆனால் இவர் ஜெயிலில் இருந்த போது இவருக்கு ஊசி அடித்தார்களா என்று கூட யோசிக்க வேண்டி இருக்கிறது. இவர் ஜெயிலால் திரும்பி வந்த பிறகு இவர் என்ன கதைக்கின்றார், பேசுகிறார் என்று இவருக்கே தெரியுமோ தெரியவில்லை. ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை கதைக்கிறார். இப்பொழுது கடைசியில் ஒரு கட்சியுடன் சேர்ந்து சங்கு ஊதி கொண்டிருக்கின்றார். இதுவும் எத்தனை நாட்கள் என்று தெரியவில்லை. நாளை இன்னொரு கட்சியில் சேர்ந்து கேஸ் சிலிண்டரை திறந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அவர் அவருடைய நடவடிக்கை அல்லது அவருடைய செயல்பாடு என்ன என்று அவர் ஒரு கிளியரான கோலை அல்லது கிளியரான பாதையை மக்களுக்கு தெரிவிக்க தவறிவிட்டார் என்றே நாங்கள் நினைக்கின்றோம். அவருக்கு என்ன நடந்தது என்பது பற்றித்தான் பலரும் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் அவரை பற்றி தேடிக்கொண்டிருக்கின்றோம்.
அவர் அடுத்து தான் என்ன செய்ய போகிறார், அவருடைய எதிர்கால திட்டம் என்ன என்பதையாவது இவர் மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருந்தால் மக்களில் கொஞ்சம் பேர் அவர்களுக்காக அவர் செய்த அவர்கள் செய்த உதவிக்காக அவருக்கு நேசக்கரம் நீட்டியிருப்பார்கள் என்றே நாங்கள் நினைக்கின்றோம்.
சங்கூதி சங்கூதி இருப்பார்கள்.
இருந்தாலும் கூட இன்னும் காலம் இருக்கின்றது. அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம், கருதுகின்றோம். மீண்டும் அவர் சுய நினைவுடன் என்ன சொல்லுகிறார், என்ன செய்கிறார் என்று மக்களுக்கு தெரியப்படுத்தினால் மக்களும் அவருக்கு அவர்களுக்காக அவரின் முன்னேற்றத்திற்காக உறுதுணையாக நிற்பார்கள் என்றே நாங்கள் நினைக்கின்றோம்.
பாடு
மீண்டும் அவர் என்ன செய்கிறார் என்பதை உலகமே அவதானித்து காத்திருக்கிறது. இப்படி ஒரு தலைவன் அந்தஸ்தில் இருந்தவர் சறுக்கி விழுந்து அடிமட்டத்துக்கு வந்து விட்டாரே என்ற கவலையுடன் நாங்களும் அவர் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி உண்மையான தன்மையுடன் செயல்படுவாரா இல்லையா, இல்லை கட்சி விட்டு கட்சி தாவுவாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அர்ச்சுனா அவர்கள் ஜெயிலிலிருந்து வந்தபோது ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சியில் இருந்தவரை ஐயா அவர் தனக்கு உதவி செய்ததாக கருதினார். ஆனால் இப்பொழுது ஒரு சங்கு கட்சியுடன் சேர்ந்து இயங்குகிறார். எனவே அவருடைய நிலைப்பாடு என்னவென்று எங்கள் ஒருவருக்குமே விளங்கவில்லை. அவர் கட்சி விட்டு கட்சி தாவரடியாக இருக்கிறாரா, இல்லை மக்களுக்காக இயங்க சரியாக இருக்கிறாரா, அல்ல அல்லது அவரை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு அவர் சங்கு ஊதுவாரா தெரியவில்லை.
அல்ல அல்லது எங்களுக்கு சங்கூதுறாரோ தெரியாது.
எதுவும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மக்களினுடைய அபிப்பிராயம் அணு அவருக்கு நான் நினைக்கிறேன் ஆஸ்பத்திரி இந்த ஜெயிலில் இருக்க டாக்டருக்கே ஊசி போட்டாங்க போலாம் கிடக்கு. ஏன்னா அவர் வெளியில வந்த உடனேயே அவர் தடம்புரண்டு தான் பேசினார், கதைக்கிறார். இப்பவும் தடம்புரண்டு கொண்டு தான் இருக்கிறார். ஒரு தெளிவான கொள்கை, தெளிவான சிந்தனை இல்லாமல் பேசுகிறார், நடக்கின்றார் என்றே கருத தோன்றுகிறது.
சதி சதி எல்லாம் சதிதான்.
எது எப்படியோ அவருடைய உண்மைத்தன்மையை, வெளிப்படைத்தன்மையை மக்களுக்கு சொல்லுவாரா இருந்தால் இன்னும் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள் என்றே நாங்கள் நினைக்கின்றோம்.
உண்மை உண்மை.
அர்ச்சுனாவினுடைய காலம் அட்ட அட்டமத்தில் சனியனா இல்லை வாயில் சனியனா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் நேயர்களே. இவ்வளவு காலமும் அவர் பொதுமக்களின் அக்கறை கொண்டு பொதுமக்களுக்காக பொதுமக்களின் விடயங்களை பொதுமக்களுக்காக கொண்டு வந்தார். இப்பொழுது அவர் திடீரென்று பல்டி அடித்து தான் தன் குடும்பம், மனைவி, பிள்ளைகள், அப்பா என்று தனது குடும்பத்தை சுற்றியே வட்டமடிக்கிறார்.
அது இல்ல கருத்து அவருக்கு இப்பான் உலகம் விளங்கி இருக்கு.
இதனுடைய அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை திடீரென்று இந்த அன்பு பாசம் வந்தது காரணம் என்ன? பொதுமக்கள் சிந்தனையிலிருந்து அல்லது மக்கள் மனங்களிலிருந்து அவர் விடுபட நினைக்கிறாரா, இல்லை மக்களுக்கு தொண்டு செய்தது காணும் இனி என் குடும்பத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று நினைக்கிறாரா? இப்படி திடீரென்று பல்டி அடித்து அவர்கள் தன் குடும்பத்தை பற்றியும் தன் அப்பா அம்மா பற்றியும் சொல்வதற்கான காரணம் என்னவென்று புரியவில்லை. இதை அர்ச்சுனா அவர்கள் கேட்டால் தயவு செய்து இதனுடைய விளக்கத்தை நீங்கள் தருவீர்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். உலகத்து உறவுகள் உங்களை நாடி வர நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் உங்கள் கருத்தின் மூலம் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.